யாருக்கு
யாருக்கோ
யாருக்கோ
ஆளுக்கும் உயரத்திற்கும் தோற்றத்திற்கும் இந்த இடத்திற்கு வந்ததற்கு சம்மந்தமே கிடையாது.
சம்பந்தம் வந்ததற்கும் சம்பந்தம் இருக்கு. நான் இப்பவே கை நடுக்கு. இதுக்கு தான் ஒரு பதினெட்டு நாற்பத்தெட்டு வேணுங்கிறது.
பதினெட்டு நாள் விரதம் இருந்து நாற்பத்தெட்டாவது நாள் போய் நீங்க கோயிலுக்கு போறது.
ம் பதினெட்டு படியை தொட்டு ஐயப்பனை பார்க்க அந்த பதினெட்டு நாற்பத்தெட்டு இல்லைங்க. ஐயய்ய இது வேறங்க. எம் எடுத்து எதிரையா கொண்டு வந்து வாயில குத்துற சண்டைன்னு வந்த இப்ப பேசுமியா. எம்மிடத்தில் உமக்கு என்னையா வேலை?
இடம் யாருக்கு சொந்தம்?
எனக்கு சொந்தம்
இடத்துக்கு பேர் வேள்ளிமலை சாரல்.
வெள்ளிமலை சாரல். ஆமா, வெள்ளிமலை சாரல் தான். எங்களுக்கு தெரியாதா? எங்க இடத்து பேர் வந்து ஆமா,
இல்லை இல்லை, நீங்கள் விஷயம் பேசணும் முடிவு பண்ணிட்டீங்க, விவரம் பேசணும் முடிவு பண்ணிட்டீங்க.
அதுக்கு தானே வந்திருக்கோம்.
முடிவு பண்ணும்போது மக்களுக்கு தெளிவான விஷயங்கள் நம்ம கருத்து கருத்துக்களை எடுத்துக்கொள்ளணும்.
சொல்லணும். அதுதான் அதுதான் முக்கியம்.
அதானே
அதுதான் அதுதான் முக்கியம். தானே வேலை, நம்ம வேலை.
அதானே.
ம்
சரி, இடத்துக்கு பேர் வேள்ளிமலை சாரல்.
வேலிமலை சாரல். ஏன் இடங்க அதான் சொல்லிட்டேனே, அப்புறம் என்ன வேலிமலை சாரல் வேலிமலை சாரல்னு.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
எங்கள் இடத்த பற்றி எங்களுக்கு தெரியாதா?
ஒன்று நீங்கள் பேசணும்,
ஓ ஓ சரி, நீங்கள் பேசணும்.
இல்லைன்னா நான் பேசணும். யாராவது ஒருத்தர் பேசினாதான் மதியம் மாதிரி.
யாராவது ஒரு ஆள் பேசினாதான் அதுக்கு மரியாதை, அதுக்கு மதிப்பு.
ஆமாம், சரி.
அப்போ தான் அவங்களுக்கு புரியும்.
இப்போ நீங்கள் பேசுறீங்களா, நான் நான் பேசுறேன்.
அப்போ நீங்கள் வந்து பே நீங்கள் பேசுனா நான் கேட்கணும், நாங்கள் பேசுனா நீங்கள் கேட்கணும், அவ்வளோதான்.
இப்போ யார் பேச நினைக்கிறீங்க?
இப்போ நீங்களே பேசுங்க, நான் இடையில பேச மாட்டேன், பேச மாட்டேன், பேச மாட்டேன்.
சரி, பேசக்கூடாதுல்ல. இப்படி கையத்தை விட மாட்டேங்கிற, ஏன்டா அப்படி இழுத்து பிடிக்கிற?
மோதிரத்தை போட்டு வந்து தொலைஞ்சிட்டேன்,
முதல்ல திருடி வந்துட்டு தொலைஞ்சிட்டுன்னு சொல்லு. இடத்துக்கு பேர் வேலிமலை சார்.
அசிங்கிருச்சு. வேலிமலை. சரி சரி, நீங்களே பேசுங்க, அப்புறம் இடையில அப்புறம் நம்ம
முனிவர்கள் வேள்வி நடத்தியனால் வேலிமலை சாரல்.
சாரல் என்று பெயர். ஐயா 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 அடிக்காதீங்க ஐயா, அடிக்காதீங்க, இனிமேல் பேச மாட்டேங்கய்யா.
பேசுனா பேச.
உங்களுக்கு எனக்கு பேச்சு கிடையாதுங்க, அடிக்க அடிக்காதீங்கய்யா, பேச மாட்டேங்கய்யா. இந்த வா இந்த கம்முன்னு கடை இருந்தாலும் தான் அடிக்கிறாருன்னு தெரியுது இல்லை, ஏன் அப்புறம் பேசி தொலைகிறேன்? நமக்குன்னு ஒரு நேரம் வரும், அப்போ பேசுவோம். பேசலைங்க, இங்கே வாயிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், பேசாதன்னு.
வால்மீகி சிவசரம் அமைவதற்கு காரணமாக இருந்தார்.
ஆமாம் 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 பேச ஐயா ஐயா ஆமாம் ஐயா போட்டு அது கூட போடக்கூடாதா? இனிமேல் பேச பேச மாட்டேன்.
வேணாம் வேணாம் ஐயா, உயிருக்கு உத்தரவாதம் இல்லை.
அதுக்கு நம்ம முதலாளி இருக்கார் தொர்ராஜனே.
ஐயா,
இன்சூரன்ஸ் போட்டு வச்சிருக்கியா உனக்கு? இன்சூரன்ஸ் போடலையாலும் இந்த வண்டி கொடுக்கும், இன்சூரன்ஸுக்கு உண்டான பணத்தை கொடுத்துரும். வா,
ஒரு வருஷம் உன்னை கண்டுக்காம இருந்தேன், இன்னைக்கு மாட்டி விட்டாங்கய்யா.
அதுக்கு தான் உன்னை வர சொன்னது. வா, மெனக்கட்டு நான் தானே கூப்பிட்டேன். ம், ஏன்னா போடுற போட்டில் அது வந்துடும், அப்புறம் பிடிக்கணும்ல. போடுற போட்டில் இன்னைக்கு அது பரியணும் உனக்கு. வான்மீகி சிவச அமைவுக்கு காரணமாக இருந்தார் திருவான்மியூருக்கு. இடத்து உண்டான பெயர்களை சொல்லும் பார்க்கலாம்.
சொல்லுங்க சொல்லுங்க, ஆரம்பிங்க.
நாகம் விழுந்த விஷத்தை மருதமாக்கி கையாற்ற
இல்லைங்க, வாட்டர் கேனை தூக்கி போட்டாங்க. கை ஐயா கையாட்டலங்க, வாட்டர் கேனை தூக்கி போட்டாங்க. பேசுங்க
நாகம் விழுந்த விஷத்தை மருதமாக்கி அமிர்தமாக்கி உன்னினார் சிவபெருமான் மதுரை பேருக்கு. ஓரம் சொல்லில நீ சரியான ஆம்பளை. இந்த இடத்துக்கு உண்டான விளக்கத்தை மட்டும் நீ சொல்லிட்டு போயிரு.
ஐயா. அந்த கட்டை ஒன்றரை கிலோ இருக்கும் போல இருக்கு. வை அங்கிட்டு வச்சுங்க, அந்த கைக்கு மாத்திக்குங்க.
வேத சர்மா என்று சொல்லக்கூடிய அர்ச்சகர்
ம் ஊம் தானே போட்ட, அது கூட போடக்கூடாது.
என்ன முக்குற கேட்டா முக்குற கேட்டா முக்குற.
ஐயா இனிமே ஊ போட மாட்டாயா ஐயா? இல்லைங்க ஐயா, ஊ போ ஐயா, ஊ போட மாட்டாயா ஐயா? என் பள்ளிக்கூடத்து வாத்தியாரத்தை மாத்திர மாதிரி மாட்டிக்கிட்டேனே.
வேத சர்மா என்று சொல்லக்கூடிய அர்ச்சகர் நெல்ல காயப்பட்டவனா மல்லி முடிந்தது. என்ன மைக்க பிடிக்கிற?
முழுகிட்டேன்
மழை முடிந்தது. சிவபெருமான் நெல்லுக்கு வேலியிடுகிறார். திருநேல வேலியின் வேறு இருக்கு. நீ சரியான ஆம்பளை. இந்த இடத்துக்கு உண்டான விளக்கத்தை சொல்லி போறியா?
ஐயா. எவ்வளவு தைரியமா இருந்தாலும் அதே இடத்துல அடிக்கிறாங்க.
ஆடுக்கும் யானைக்கும் முக்தி கொடுத்தனால் திருவாடானை என்ற பெயர் வருவதற்கு காரணமா இருந்தது. ஓரம் சொல்ல நீ சரியான ஆம்பளையா இருந்தா இடத்துக்குண்டான விளக்கத்தை மட்டும் சொல்லிட்டு போயிரு.
நீங்களே பேசுறீங்களே, இருங்க. நான் வேணாம், மைக் ஆஃப் பண்ணிடுறேன். நான் தான் பட்டுனேன்
சிவனும் சக்தியும் தனித்து இருக்கும் பொழுது இடையில என்ன அவர் சிரிச்சுக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே
ஐயா. அவர் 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 சிரிக்கிறது நானே, அதே சிரிக்காதுல பேசாம இருந்தா ஐயா. அவர் சிரிக்கிறது நானே ஐயா, சிரிக்காத ஐயா, சிரிச்சாலே முடியாது.
பிரிங்கமுனி இடையிலே கோடு ஓட்ட வளம் வந்தால் திருச்செங்கோடு பேர் இருக்கு.
ஒரு அஞ்சு ஐயா இவரு கோவம் தந்து ஐயா எங்கேயா ஐயா கூப்பிடுங்க.
மண்டியாட்டுற மண்டியாட்டுற நீ ஏன்டா?
ஒரு அஞ்சு நிமிஷம் ஐயா, ஜாதகார குறிச்சு கொடுத்த நேரம் மறைஞ்சிரும்.
அப்புறம் என்ன பண்ணுவ? அடிச்சு முடியா?
அதுக்கப்புறம் இருக்குயா அஞ்சு நிமிஷம் ஐயா, அஞ்சு நிமிஷம் ஐயா.
என்ன அடிப்பியா?
இந்த அஞ்சு நிமிஷத்தை தெரிஞ்சு வச்சு நீங்க பிளான் பண்ணி அடிக்கிறீங்க.
அதுக்கப்புறம் என்ன அடிப்பியா?
இந்த அஞ்சு நிமிஷம் பப்புன்னு மனோகரன் கோவப்பட மாட்டான்னு அதுக்கு நான் சொல்லிட்டேன்.
அப்புறம்
அதை காதில் வாங்கியிருக்கீங்க நீங்க.
அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம்
நீங்க என்ன பண்ணாலும் அஞ்சு நிமிஷம் வரையும் பொறுமையா தான் இருப்பேன்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுவ?
அதுக்கப்புறம் நடக்கிறத ம்
வண்டாக உருமாறி இடையிலே சுத்தி நான் திருவன்றூர்னு பேர் இருக்கு.
இன்னொரு நாலு நிமிஷம் இன்னொரு நாலு நிமிஷம் பேசுமியா. இந்த சேரை தாண்டி வராதீங்க, அப்புறம் பெரிய பிரச்சனையில முடியும்.
பிரிங்கி முனிவர் சாபம் கொடுக்கிறார்.
ம்
பிரிங்கி அமர்ந்த மலை பரங்கி மலன் பேர் இருக்கு. ஓரம் சொல்றீல்ல.
மூணு நிமிஷம் ஐயா, மூணு நிமிஷம் ஐயா, மூணு நிமிஷம் ஐயா, முடிஞ்சிருச்சு. அந்த வந்துருச்சு, டயம் வந்து.
எறும்புக்கு முக்தி திருவெறும்பூர் என்று பேர் வந்தது.
ம் ஐயோ
மஞ்சாட்டா. இவ்வளவு நேரம் பேசுறேன், ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை வாயை திறந்து நீ பேசுவ பேசுவ.
பேச சொல்றீங்களா வேணாங்கிறீங்களா?
இவ்வளவு நேரம் பேசுறேன், பேசாம இருக்க.
பேச பேசலாம். ஆ இப்போ ஏன் நேரம் நேரம் எனக்கு வந்துருச்சுங்க.
என்ன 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 என்ன
உங்களுக்கு மேலே இப்போ எனக்கு கோவம் வரும், அந்த பயம் இருக்கட்டும். நேரம் முடிஞ்சோடனே கிளம்பிட்டாரு. இப்போ பப்புன் மனோகரனுக்கு பயங்கரமாக கோவம் வரும், யாரோ சொல்லியிருக்காங்க.
ஆளுகெல்லாம் இங்க இல்லை, நான் பார்த்துட்டேன். எங்கனே கண்ணு கெட்டது அவரை காணா.
எல்லாம் போயிட்டாங்க.
இன்னும் பிரச்சனையே இல்லை எனக்கு.
இப்போ நான் பேசுகிறேன். ஒவ்வொரு ஊருக்கு நீங்கள் விளக்கம் கொடுத்தீங்க.
ஆமா.
உங்களுக்கு என்ன ஊருக்கு விளக்கம் வேணும் நான் சொல்கிறேன், கேளுங்க.
ஆ
நீங்கள் உள்ளாவது ஊர் பேர் சொல்லி சொன்னீங்க, நான் நீங்கள் சொல்கிற ஊருக்கே விளக்கம் சொல்கிறேன்.
ஆ
நான் படிச்சிருக்கேன்ல, சும்மாவா?
அப்படியா? ஆ அப்படியா? அப்படியா?
பத்து கப்பு வாங்கி வச்சுருக்கேன், குண்டி கழுவுற கப்பு.
என்ன கப்பு?
அதுக்கு என்ன கை தட்டுறீங்க? வேணாமே
சரி, மணமேல்குடின்னு ஒரு ஊர் இருக்கு.
சொல்லுங்க, ஏன் வந்தது?
ஏன் அந்த ஊருக்கு மணமேல்குடின்னு ஊருக்கு ஏன் வச்சு என்ன வரல?
இருக்குல்ல, அதுவும் வரலாறு தான். மணல் மேல் குடி என்று ஏன் பெயர் வந்தது? மணல் மேல் உட்கார்ந்து மனிதர்கள் எல்லாம் குடித்ததனால் அதில் மணல் மேல் ஏறி குடி என்பதை மருவி மணல் மேல் குடி என்று பெயர் வந்தது. நன்றி தலைவா, நன்றி தலைவா, நன்றி தலைவா. வேணாம், ஏன் கையை உடனே
என்ன ஒரு சிறப்பு!
யார்ட்டையும் பேசுவோம், நாங்களும் பேசுவோம்ல.
இது மாதிரி நான் கேள்விப்பட்டது இல்லையா?
நிறைய இருக்குங்க, என்ன வேணாலும் கேளுங்க, எந்த ஊருக்கு வேணாலும் பதில் சொல்ல தயாரா இருக்கேன்.
அப்படியா?
ஆமா
இந்த கரூர் பக்கத்துல ஏம்பல்னு ஒரு ஊருக்கு.
வந்து
ஏன் அந்த ஊருக்கு ஏம்பல்னு ஊர் பேர் வச்சு
ஓ ஏம்பல், ஏங்க ஏம்பல் நம்ம பக்கம் இது யாருக்கு தெரியாது?
தெரியாதா?
வரலாறு படித்தவன் நான், எனக்கு தெரியாதா? ஏம்பல் என்றால் அதுக்கு ஒரு மிகப்பெரிய கதையே இருக்கிறது.
என்ன கதை இருக்குது?
இரண்டு பேருக்கு பஞ்சாயத்து.
ரெண்டு பேருக்கு பஞ்சாயத்து நடக்கும்போது தீர்ப்பு சொல்றது கால் நாளை வந்து நாள் வந்துருச்சு.
சரி, கூடியாச்சு.
கூட்டம்லாம் கூடிருச்சு. தீர்ப்பு இவங்க பக்கட்டா அவங்க பக்கட்டான்னு மக்கள் எதிர்பார்க்கு இருக்காங்க.
சரி
அதுல பாருங்க, அதுலயும் ரெண்டு பேருக்கு வாக்குவாதம் வந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க.
சரி,
சண்டை போட்டோன்னே இவன் ஒரு அறை அவன் ஒரு அறை அரைஞ்சோடனே இவன் பல்லும் கீழே விழுகுது, அவன் பல்லும் கீழே விழுகுது.
ஆ சரி.
இவன் போய் இது ஏன் பல்லுன்னு எடுக்கிறான், அவன் போய் இது ஏன் பல்லுன்னு எடுக்கிறான். ஏன் பல்லு ஏன் பல்லு ஏன் பல்லுன்னு எடுத்ததுனால அந்த ஊருக்கு ஏன் பல்லுன்னு பேர் வந்தது. நன்றி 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 நன்றி.
ஐயோ சார், இது மாதிரி நான் கேள்வி எப்படியா
பா வேணாமியா, நீ மோதிரத்தை நசுக்கி போடுவியா?
சார், நான் இந்த மாதிரி கேள்விப்பட்டது.
பட முடியாதுல்ல, எப்படி அவன் சொல்லிட்டோம்ல ஏம்பல்லுன்னு எடுத்ததுனால் அந்த ஊர் பேர் ஏம்பல் அப்படின்னு வந்தது.
சரி, இந்த கடற்கரை ஓரமா கட்டுமா அப்படின்னு ஒரு ஊர் இருக்கே, ஏன் கட்டுமா அப்படின்னு ஒரு
அது வந்து ஐயா, அது கட்டுமா அப்படின்னா எப்படின்னு கேட்டீங்கன்னா, கூறு கூறா மீன் வச்சுக்கிட்டு வித்துக்கிட்டு இருப்பாங்க.
ம்
அந்த நேரத்தில் நம்ம ஆளுங்க போய் மீன் ரேட்டு எவ்வளோன்னு கேட்குறப்ப இது இந்த ரேட்டுக்கு தான் கொடுக்கணும்.
ம்
ஆஹா, கட்டாது, கட்டும் புடி கட்டாது, கட்டும் புடி கட்டாது, கட்டும் புடி கட்டும் புடி கட்டும் புடி கட்டும் முடி கட்டும் முடின்னு சொல்லி சொல்லி அது கட்டும் முடி கட்டுமா கட்டாதா கட்டுமா கட்டாதான்னு சொல்லி கட்டும் புடின்னு சொன்னதுனால அது மருவி கட்டுமா வடி அப்படின்னு வந்துருச்சு.
ம் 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 கட்டுமா கட்டா
நன்றி நன்றி நன்றி.
கைவிடியா கட்டுமா கட்டாத அப்படி கட்டுமா அப்படி.
வேணாங்க வேணாங்க, ஆமாங்க ஆமாங்க, இப்படி கையை கொடுத்துக்கோ, இது கொஞ்சம் நல்லா இருக்கு.
திருப்பூர்னு ஏன் பேர் வச்சு?
திரு இங்க உள்ள ஊர்ல இப்ப திருப்பூரா அங்கேயா?
ஆ ஆ
அது என்ன அதுவும் படிக்கலன்னு நினைக்கிறீங்களா?
எப்படி
திருப்பூர்னு ஏன் பேர் வந்தது? ரெண்டு பேரும் கார்ல போயிட்டு இருக்காங்க. கார்ல போய் அந்த அந்த எல்லையை தாண்டி அப்படி கார் அப்படி திருப்பும் போது இவன் விட்டான் பாருங்க புர்ன்னு. அப்படி திருப்பும் போது விட்டதுனால அது திருப்பூர் என்று பேர் வந்தது.
திருப்பும் போது என்ன ஆச்சா?
அது அவன்
அட என்ன பேச்சு இவ்வளவு?
ஆமாங்க, எப்பா சமாளிக்கணும்ல, வேற வழி இல்லாட்டி முன்னூத்தம்பது நாடம் ஆட முடியுமா?
ஐயா எப்படியெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரியும்?
ஆடுறாங்க.
சரி, எதுக்கு மணப்பாறைன்னு பேர் வச்சு?
என் ஊரு இத்தனை ஊருக்கு சொல்றேன், என் ஊருக்கு வராதா?
சொல்லுங்க சொல்லுங்க.
மனம் விட்டு பாறையில் ஏறியதனால் அது மணப்பாறை என்று பெயர் வந்தது.
அட்டேங்கப்பா, மனம் விட்டு பாறையில் நாங்க மணப்பாறையில் எங்கன பாறை இருக்கு?
பாறையில் ஏறினாங்க, இருந்துச்சு அவங்க ஏறும்போது. இப்போ எல்லாத்தையும் குறைஞ்ச எடுத்து அம்மா இவ்வளோ தூரம் பேசுறீங்களே, நீங்கள் யார் அப்படி சொல்லுங்க. என்கிட்டே வந்து இவ்வளோ விஷயம் பேசுறீங்க. ஆனால் உங்களுக்கு புராணம் தெரியுமா?
அண்ணன் யாருன்னு சொல்லுங்க. சொல்றேன்.
தம்பி யாருன்னு சொல்லுங்க.
ஏய், அண்ணன் யாருன்னு கேட்டோம், தம்பி யாருன்னு கேட்டீங்களா?
ஏ தம்பி யாருன்னு சொல்ல மாட்டீங்களா?
ஆ, அண்ணனுங்களுக்கெல்லாம் நான் தான் தம்பி.
ஆ, தம்பிகளுக்கெல்லாம் நான் தான் அண்ணன். எப்படி ஓட்டி ஆ கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன்.
போட்டியா? ஆ சரி சரி. நாங்கள் மொத்தம் பத்து பேர் வந்தோம்.
நான் மொத்தம் ஏழு பேர் பிறந்திருக்கோம்.
நான் கேட்டவொடனே எப்படி பதில் சொல்றேன்?
அப்படி மைக் அந்த அளவுக்கு வெயிட் அண்ணன் போட்டு வச்சிருக்காரு.
ஆ தக்கன் வசீஷன் புருகிருது மரீசி புலசிர் ஆங்கிரசர் அத்திரி புலவர் நாரதர். எனக்கு மேல ஒன்பது அண்ணன், நான் கடைசி தம்பி.
தம்பி தம்பி
அண்ணன்களுக்கு தம்பின்னு. நீ தம்பிகளுக்கு அண்ணன், நீங்க அண்ணன் தம்பி எத்தனை பேரு?
ஏழு பேர் சொல்றேன் கேட்டுங்க.
பேர் சொல்லுங்க.
கண்டனூர், கோட்டையூர், பள்ளத்தூர், கானாடு காத்தான், திருமயம். இங்கிட்ட எடுத்துக்கிட்டோம்னா ஒருத்தன் இருக்கான், அவன் பேர் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா சூரக்குடி.
ம்,
ஆமாம், நான் என் பேர் வீரத்தேவன். மொத்தம் ஏழு பேர்.
எட்டு பேர் வந்துருச்சு.
சரி, அப்போ சூரக்குடி எடுத்துருங்க. நல்லா நல்லா பாருங்க. கண்டனூர், கோட்டையூர், பள்ளத்தூர், கானாடு காத்தான், திருமயம், இங்கிட்டு எடுத்துட்டோம்னா சூரக்குடி வீரத்தேவன். மொத்தம் ஏழு பேர்.
எப்படி இவ்வளவு அழகா தெளிவா பதில் சொன்னீங்க?
டக்கு டக்குன்னு சொல்லணும்லங்க. அப்புறம் பேர் வச்ச எங்கள் அப்பா பேர் வச்சது தெரியாது எனக்கு.
கண்டனூர் மூத்தவனா இளையவனா?
கண்டனூர் வந்து அவன் தான் மூத்தாள்.
பள்ளத்தூர் திருமையா?
பள்ளத்தூர் நடுவில் உள்ளவன், திருமையம் இடையில உள்ளவன்.
ஏன்னா இவ்வளவு திறமை சிறப்பு சொன்னீங்க. உங்களுக்கு அண்ணன் எத்தனை பேர்?
ம் டக்கு மித்த மூணு பேர்.
மூணு அண்ணனுக்கு நீ என்ன வேணும்?
தம்பி வேணும் மூணு பேர்.
தம்பி எத்தனை பேர்? மூன்று தம்பிக்கு நீ என்ன?
அண்ணன் வேணும், அண்ணன் தம்பி
நீ அண்ணனா இல்லை தம்பியா? டேய், நீ ஒரு ஆளா ரெண்டு பேராடா?
ஒரு ஆள் தான்.
மூன்று அண்ணனுக்கு தம்பி, மூன்று தம்பிக்கு நீ அண்ணன்.
தம்பி அண்ணன் அண்ணன் தம்பி.
நீ அண்ணனா தம்பியா?
ஐயா அண்ணன் தம்பிங்க.
டேய், முதல்ல பிறந்தவனி, கடைசி பிறந்தவனி, நடுவில் பிறந்தவனி.
மூத்தவன், இளையவன், நடுவுள்ளவன்.
நீ எங்க பிறந்த?
நடுவில் தான் பிறந்தேன்.
மிச்சம் ஆறு பேரை.
அவங்களும் நடுவில் தான் பிறந்தாங்க.
அப்ப அவங்க நடுவில் தானே?
ஐயா அந்த நடு வேற, இந்த நடுவு வேற. நீங்கள் என்ன கேட்டீங்க? நான் அவங்க எங்கே பிறந்தாங்க என்ன கேட்டீங்க? நடுவில் பிறந்தாங்க, அவ்வளோதான். நடுவுள்ளவன் நடுவுள்ளவன் தான்.
அது நடுவில் பிறந்தனால நடுவில். இப்ப மூ மிச்சம் ஆறு பேர் நடுவில் பிறந்தீங்க.
நடுவில் நடுவில். ஆமாம் ஆமாம் ஆமாம்
மூணு பேரு உங்களுக்கு மேல முன்னு மூணு பேரு முன்னுக்கு பிறக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
யார் முன்னுக்க?
எங்கள் அம்மாவுக்கு முன்னுக்கு
உங்க உங்க அம்மாவுக்கு முன்னால பிறந்தா உனக்கு என்ன முறை?
எனக்கு மாமா வேணும்.
அப்புறம் எப்படி அவன் அண்ணங்கிற?
ஐயோ அந்த முன்னுக்கு வேறங்க, இந்த முன்னு வேற. எப்படி புரிய வைக்க?
உங்க அம்மாவுக்கு முன்னால தான் உனக்கு என்னடா முறை?
ஏன் அம்மாவுக்கு முன்னாடி பிறந்தா மாமா முறை தான் வேணும்.
அப்புறம் எப்படி அண்ணங்கிற?
அது வந்து எங்க அம்மா முன்னாடி, இந்த முன்னாடி வேற, அந்த முன்னாடி வேற.
சரி, நான் உன்கிட்ட கேட்கிறேன்.
ஆ
இப்ப அண்ணன் மூணு பேரு, தம்பி மூணு பேர், நீ நடுவுல.
மூணு பேர் நடுவில்.
இப்ப தம்பி எத்தனை பேர் இருந்தாங்க?
தம்பி மூணு பேர் இருந்தாங்க.
இந்த மூணு பேருக்கு அண்ணன் எத்தனை பேரு?
அண்ணன் வந்து
டேய், தம்பி மூணு பேர் இருந்தாங்க.
நன்றி தலைவா.
உனக்கு கேளு, இவங்களுக்கு அத்தனை அண்ணன் எத்தனை பேர்?
மூணு பேர் இருந்தாங்க. மொத்தம் நாலு பேர்.
நாலு அண்ணன்.
நாலு அண்ணன்.
இவ்வளவு கணக்குல சரியா இருக்க?
ஆமாம் ஆமாம் எடுத்துக்கோ.
உங்களுக்கு அண்ணன் எத்தனை பேர்?
அண்ணன் மூணு பேர்.
அந்த மூணு அண்ணனுக்கு தம்பி எத்தனை பேரு?
ம் அது நாலு தம்பி. இது எங்களுக்கு தெரியாதா?
அப்ப அண்ணன் எத்தனை அண்ணே?
அண்ணன் நாலு அண்ணன் வந்துடுது.
தம்பி எத்தனை?
நாலு பேர், எட்டு பேர்,
மொத்தம் எத்தனை பேரு? அப்ப நீங்க பிறந்தவங்க எத்தனை பேரு?
ஏழு ஏழு பேர்.
உங்க அப்பா கூப்பிடுற முதல்ல. எங்கடா முருகேசன் கூப்பிடுறா.
ஐயா சிட்டி, ஐயா சிட்டி, நங்கை மோனிக்கு அடுத்த நீ வேற எதுவும் செட் பண்ணி வச்சிருந்தியா?
இன்னும் ஒருத்தன் எங்க பிறந்தான்? எங்க பிறந்தான்? ஏய், நீங்க ஏழு பேர் தான் முறையா.
ஏழு பேர் தாங்க.
இன்னும் ஒருத்தன் கூட எப்படா வந்தா?
ஐயா அவன் கூட எல்லாம் வரலங்க, இதுக்குள்ளே தாங்க இருக்கான். எங்க ஆ ஐயா
ஐயா, ஒரு ஐநூறுரூவா தொராஜன்ட்ட வாங்கினேன், செலவு பண்ணிட்டேன்.
வாங்கிட்டீங்க. ஆ ஆ
மறுபடியும் எனக்கு செலவு தேவைப்படுது பணம்.
மறுபடியும் என்கிட்ட ஐநூறுரூவா.
உங்ககிட்ட ஐநூறுரூவா வாங்குறேன், அதில் முந்நூறுரூவாயை செலவு பண்ணிட்டேன்.
ஆ ஆ முந்நூறுரூவா செலவு பண்ணிட்டீங்க.
எவ்வளோ வந்துட்டு மிச்சம் எவ்வளோ என்கிட்ட கடை வாங்கினவன் கடனை கொடுத்தாகணும்.
இரநூறுவா இருக்கும். கொடுத்தாகணும்ல, ஐநூறுரூவா கொடுக்கணும்.
அவருக்கு எவ்வளோ கடை கொடுக்கணும்? ஒரு நூறுரூவாய் கொடுத்துட்டேன்.
கொடுத்துட்டீங்க. அப்புறம் போனால் போட்டு மிச்சம் நானூறு.
இன்னும் எவ்வளோ கொடுக்கணும்? உங்கள்கிட்ட எவ்வளோ வாங்கினேன்?
என்கிட்ட ஐநூறுரூவா வாங்கியிருக்கீங்க.
உங்கள்கிட்ட நூறுரூவாய் கொடுத்துட்டேன்.
ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ கொடுக்கணும்?
மிச்சம் நானூறுரூவா தரணும்.
உங்களுக்கு இன்னும் எவ்வளோ தரணும்?
நானூறுரூவா, நானூறுரூவா, எட்நூறு.
அவருக்கு எத்தனை தானே? நானூறு நானூறு. நான் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன்?
நீங்கள் ஒரு இரநூறுவா செலவு பண்ணி
டேய், முன் எவ்வளோ செலவு? முன் முந்நூறுரூவா செலவு பண்ணி இரநூறுவா வச்சிருந்தேனே.
அந்த முதல்ல வாங்கணும். ஆ முந்நூறுரூவா முந்நூறுரூவா செலவு முந்நூறுரூவா செலவு பண்ணிட்டு. ஆமாம் ஆமாம்.
உனக்கு நானூறு கொடுக்கணும், அவருக்கு நானூறு, நானூறு எண்ணூறு.
நானூறு, எட்நூறு.
இது எவ்வளவு?
இது ஒரு நானூறு, அது ஒரு நானூறு, இது ஒரு முந்நூறு,
இது செலவு பண்ணது. அப்போ எட்நூறு முந்நூறு எவ்வளவு?
ஆயிரத்தி நூறு, ஆயிரம்.
நான் வாங்கினது எவ்வளவு? இப்போ எப்படி நூறுரூவா கூட வந்துச்சு?
டேய், அண்ணன் தம்பிலையும் நூறு ரூபாய்க்கு ஒருத்தன் கூட வர்றான்.
அப்பா நான் அப்பா இல்லை இல்லை ஐயா நீங்கள் சொல்கிறத நான் ஒத்துக்கிறேன் ஐயா.
டேய், அண்ணன் தம்பிலையும் ஒருத்தன் கூட வர்றான்.
இந்த இடத்துல பப்புன்னு நீங்கள் போடுங்க, நான் ஆல்ரவுண்ட் வாசிக்கிறேன் ஐயா.
ஏப்பா ஏப்பு
புதுசு புதுசாக கணக்கு சொல்கிறார் ஐயா. ஐயா புரியல ஐயா அந்த கணக்கு.
டேய், இங்க மாப்பிள்ள, நான் எதுக்கு சொல்றேன்?
ஐயா ஐயா மச்சான் மா மாப்பிள்ளையா? எப்படியா மாப்பிள்ளை?
என்ன சண்டைக்கு வர்ற?
ஏ மாப்பிள்ளைன்னு சொல்லுவீங்களா?
ஏய்,
ஏ மாப்பிள்ளை சொல்லு. வேணாம் மறுபடியும் அடிக்கிறதுக்கா வேணாம் ஐயா.
என்னப்பா சண்டைக்கு வர்ற?
மாப்பிள்ளை எப்படியா மாப்பிள்ளைன்னு சொன்ன?
அடிக்க வர்ற?
ஏ மாப்பிள்ளை எப்படியா சொல்ற?
ஏன் அடிக்க வர்ற?
என்னை பார்த்து அடிக்க வர மாதிரியா இருக்கு ஐயா.
இல்ல இல்ல, கோபப்படுற மாதிரி தெரியுது.
கோபமெல்லாம் வராதியா.
அடிக்கிறியா?
அடிச்சு
அடிக்கிற அடிக்கிற
வேணாங்க வேணாங்க. இல்ல இல்ல என்ன கோபமா?
மாப்பிள்ளை என்ன நம்ம உறவு முறையா பொண்ணு எடுத்துக்கணுமா?
மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னா என்ன உரம்? அதான் என்ன உரம் முறை போட்டு என்ன பொண்ணு எடுத்துட்டோமா உரம் முறை போட்டு இது பண்ணுது மாப்பிள்ளையா?
பொண்ணு எடுத்துக்கணுமா? மாப்பிள்ளைன்னா ரோசப்படுற.
மாப்பிள்ளை. ஆ அவருக்கே கோபம் வந்துருச்சு, கிளம்பிட்டாரு.
ஏய், ஒவ்வொரு எழுத்துக்கு ஒவ்வொரு எழுத்துக்கள் விளக்கம் இருக்கியா?
என்ன எழுத்துக்கள் என்ன?
இலக்கணம் என்பது ஐவு இலக்கணம். எழுத்து இலக்கணம், சொல்லு இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம்,
சொல்லு இலக்கணம், ஆப்பு இலக்கணம், கப்பு இலக்கணம், ஊறுகாய் இலக்கணம், தொட்டுக்கிட்டு நக்கணம் முடிஞ்சிருச்சு. இதான் நம்ம இலக்கணம்.
ஐவு இலக்கணம்.
ஐவிலக இலக்கணம்.
இலக்கண முறைப்படி பார்த்தா மாப்பிள்ளை என்பது ஐந்து எழுத்து இருக்கா இல்லையா?
ஐந்து எழுத்து இருக்குல்ல.
முதல்ல என்ன வருது? மா வருது. மா மாதா ஊட்டாத சொறை, அதான் மாதா ஊட்டாத சொறை மா ஊட்டும்.
முதல்ல மா வரும். மா ஊட்டும், மா ஊட்டும், மா.
முதல்ல வந்து மா வருது. இப்ப இங்க வருது.
இப்ப ஒன்றும் வரல, இப்போ ஒன்றும் வரல.
டேய், நல்லா யோசிச்சு பாரு.
நல்லா நீங்களே யோசிச்சு பாருங்க.
முதல்ல மா வருதா?
முதல்ல மா வருது, இப்ப வரலங்க.
இப்ப இங்க வருது. பி எப்ப வரும்?
காலையில வரும்.
அறிவட்டவனே அறிவட்டவனே. மாப்பிள்ளைன்னு எழுதுறா.
ஆமா மா வருது, இப்போ வருது.
முதல்ல மா வருதா? ரெண்டாவது இப்ப வருதா? மூணாவதாண்டா பி வரேன்.
மூணாவது எப்படி அப்பயே வரும்? நல்லா உட்காந்து பாரியா. முதல்ல மூத்திரம் வரும், ரெண்டாவது தான் பீ வரும். எங்களுக்கு தெரியாதா? தினமும் போறோம் காலையிலயும் மாலையிலையும்.
சரி விடு, நல்லா உட்காந்து எழுதி பாரு.
ஆ ஆ ஐயா நீங்க நல்லா உட்காந்து முக்கி பாருங்க, ரெண்டாவது தான் பீ வரும்.
மூணாவது பி வர.
ஆறுட்ட வரும், எங்களுக்கு தெரியாதா? ஆ இல்லை, வயிற்றுல பீ இல்லை.
அடுத்து இல்லை. என்ன இல்லை? இல்லால் என்று சொல்லக்கூடிய மனைவி சரியாக இருந்தால் வாழ்க்கையிலே கஷ்டம் இல்லை, கவலை இல்லை, துன்பம் இல்லை, வேதனை இல்லை, அது இல்லை, இது இல்லை, எல்லாம் இல்லை.
ஆ இல்லை இல்லை தும்மில் எனக்கு காலையில நெளிவு இல்லை, நாளைக்கு பூதி போங்க.
நாளைக்கு ஆமா, வந்திருந்து என்னை யாருன்னு கூட கேட்காம இருக்கியே.
ம்
நீ பெரிய ஆளு, பயங்கரமா பேசுவ, அப்படி பண்ணுவ இப்படி பண்ணுவேன்னு. இந்தா
அவர் தானே, அவரு ஓனர் ஆயிரம் சொல்லுவாருங்க. லேபர் எங்கள்கிட்ட நீங்க கேட்கணும்,
லேபர்ட்ட கேட்கிறேன்.
என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்கன்னு.
வந்தல
ஓனர் பில்டிங் கான்ட்ராக்டர் பார்த்தீங்களா, வீடு பயங்கரமா ஏத்திருவோம்னு. வேலை பார்க்குறவங்களுக்கு தானே தெரியும். ஐயா இப்ப நீங்க வந்துட்டீங்கல்ல, யார் நீங்க,
பத்தேன் கதையை ஆரம்பி.
பேரு என்ன?
சோஸ்திர பிரியா சூர்யா அபிஷேக பிரியா சிவ அலங்கார பிரியா விஷ்ணு கணிப்பிரியா கந்தா என்பவர் கலகப்பிரியா நாரதனுடைய அமுது.
என்னையா
குடு குடுப்ப.
என்ன யார் நினைக்கிட்ட?
ஆ
சோஸ்திர பிரியா சூர்யா அபிஷா பிரியா சிவா அலங்கார பிரியா விஷ்ணு கணிப்பிரியா கந்தா கரகர பிரியா சுந்தர நடன பிரியா ருத்ரா போஜன பிரியா குண்டோதரா என்ப கனகப்பிரிய நாரதன் என்னும் நாமதகம்.
அப்படி சொல்லுங்க. இத்தனை பேர்லாம் ஆதார் கார்டில் போட முடியாது. ஒரே பேரை மட்டும் சொல்லுங்க.
அப்படியா?
இத்த தண்டி சொன்னீங்கன்னா ஆதார் கார்டு ரொம்பிடும். ஒரு பேர்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சிறப்பு உண்டு.
ஆ அதனால சிறப்பு சிறப்பை சேர்க்குறீங்களா?
அது மாதிரி எனக்கு
ஆ அப்படி.
கல கலகப்பிரிய நாரதன்
ஆ நாரதர். ஆ இந்த எல்லா குடும்பத்தையும் கெடுக்கிற ஆள் நீங்கள் தானே?
எங்கடா எந்த குடும்பத்துல கெடுத்து எந்த குடும்பத்தை கெடுத்தா சொல்றான்.
ஐயா நீங்கள் குடும்பத்தை கெடுக்கலைன்னு சொல்லுங்க. ஐயா நீங்கள் அவ்வளோ கோபமாக பேசுறீங்க, எனக்கு கோபப்படாதீங்க ஐயா. இன்னும் அஞ்சு நிமிஷம் முடியலையா?
இல்லையா?
இல்லை எனக்கெல்லாம் வராது
என்னடா நேரம் அஞ்சு நிமிஷத்தை முடிச்சு என்ன ஓ வேலைன்னு சொன்ன, ஓ நேரம் ஆரம்பிச்சு சொன்ன,
ஐயா. ஐயோ கெடியாலம் ஓடலையா, நான் என்ன பண்றது? ஏதோ உங்களை என்ன பண்ண முடியும்?
அஞ்சு நிமிஷத்துல என்ன என்ன பண்ணிடுவ?
அம்மா தேவலோகவாசி தானே, பூலோகத்துக்கு வந்துருங்க.
பூலோகத்துக்கு வந்துரு. ஆமா,
எல்லா லோகத்துக்கும் போயிட்டு வந்துட்டீங்க.
பூலோகம் பொருளோகம் மகாலோகம் தபலோகம் சத்தியலோகம் சுபலோகம் ஜனலோகம் அதில் விதலம் சுதலம் தராத ரஜாலம் மகாதலம் பாதம் ஈரேழு பதினாலு மேல உலகத்தில் பூலோகத்துக்கு வந்திருக்கேன் நான்.
பதினாலு எல்லா லோகத்தையும் விட்டுவிட்டு இந்த லோகத்துக்கு ஏன் வந்தீங்க?
கலகம் பண்ற வந்திருக்கேன்.
அதுதான் இங்க நடக்குது.
கால் வைத்தால் கலகம், நாள் கடந்த நன்மை, எடுத்துக்காட்டாக திகழக்கூடியவர் யாருன்னா நான் தான்.
ம் ஓஹோ அப்படியா? அப்பா பேரு, அம்மா, அப் ஓஹோ
பிரம்மா படைக்கிறார், கல்வியை கொடுக்குறாங்க. கலைவாணி வெள்ளை கலை கொடுத்து வெள்ளை படிமூன்று வெள்ளை கமர்த்து விட்டிருப்பார். வெள்ளை அரியா அரசர் என்னை சரியாசனம் வைத்ததாய் கலைவணி கலைவேணியா.
அப் அவரு அவங்களோட பிள்ளையா?
ஆமா, பாட்டே மகாவிஷ்ணியா பத்தவதார கதானங்க.
அட
மச்சா கூர்மா வராக வாமன நரசிங்க பரசுராம ராம பலராம கண்ணா கல்கி அவதார கதானங்க.
அதான் அவதாரம்.
பேர நான் தான் மகாலட்சுமி.
நீங்க மகா பாட்டியா?
என் பாட்டி புகழ் கல்வி வழி வெட்டி நன்மக்கள் பொன் நெல் நன்கு நிகழ்ச்சி அறிவு அழகு பெருமை இளமை துணிவு நோய்மை வாழ்நாள் பதினாறு செல்வங்க அதிபதி மகாலட்சுமி.
ஆ ஆ ஆ ஆ ஆ கல்யாணம் கல்யாணம் ஆயிருச்சா? கல்யாணம் ஆயிருச்சா?
கல்யாணம் எனக்கு கிடைக்கல.
கல்யாணம் கல்யாணம் மட்டும் ஆகலை.
இல்ல ஆயிடுச்சு ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
ஏ ஆயிருச்சா? ஆகலை. ஏ ஏங்க ஏதாவது ஒரு பக்கத்து சொல்ல.
கல்யாணம்
ஆயிருச்சா? ஆகலை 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 ஆகலை.
கல்யாணம் ஆகல. ஆகல ஆயிருச்சியா? உங்கள்கிட்ட போய் பொய் சொல்லுவேனா?
ஐயா இருங்க. ஆகலை ஆகலை ஆச்சா ஆகலை.
ஆகல, ஆயிருச்சு.
ஆ நாரதருக்கு கல்
ஆய்
ஆகலையா ஆயிருச்சா? சரி இது நான் மண்டே மாட்டி ஆத்திரன் சாமி. ஆகலையா ஆயிருச்சா?
ஆகல,
அப்படி சொல்லுங்க
ஆயிருச்சு.
ஐயா. இழுவையில போயிட்டு இருக்கேன். ஆயிருச்சுன்னா எத்தனை மனைவிகள்?
ஐம்பத்தி ரெண்டு மனைவிகள்.
அப்படி சொல்லுங்க. அம் உங்களுக்கு இந்த பொழப்பு தேவையா? உங்களுக்கு இந்த பொழப்பு தேவையா? ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு நீங்க இந்த பொழப்புக்கு வரலாமா?
என்ன போட
மாசத்துக்கு ஆயிரம் ரூபா, ஐம்பத்தி ரெண்டாயிரம் உங்களுக்கு அக்கௌண்ட்ல ஏறும். என்ன நீங்க போங்க, பொழைக்க தெரியாத ஆளா இருக்கு.
மாசம் ஆயிரமா?
ஆ என்ன சாமி இன்னொரு பத்து கூட கட்டிருக்கலாம், அறுபத்தி ரெண்டாயிரம் வந்திருக்கும்.
குறைச்சது கட்டிட்டேனாடா
ஏன் சாமி பிள்ளைக்கு எத்தனை சாமி?
பிள்ளை.
அதான் அது இல்லை போல இருக்கு.
இருக்கு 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 இருக்கு. இல்ல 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 இல்ல
போச்சு சாமிக்கே நம்ம ஆயிருச்சு. ஐயா இருக்குங்களா இல்ல?
அறுபது பிள்ளை
அறுபது அறுபது பிள்ளைகளா? அறுபது பிள்ளைகளா? எல்லா பிள்ளைகளும் ஓட்டு போடுற தன்மை வந்துருச்சா?
எல்லாம் வந்துருச்சு வந்துருச்சு எல்லாருமே வந்துருச்சு.
வந்துருச்சா? அப்ப கூட்டிட்டு வந்துருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓட்டுக்கு ஐநூறு ரூபா வாங்கலாம்.
அப்படியா? அப்ப மொத்தம் எவ்வளவு வருது? நீ அதில் கணக்கு கூட்டி சொல்லு.
மொத்தம் பணம் கணக்கு பண்ணிக்கங்க.
நீ ஏன் கணக்கு சொல்றியா?
ஆமா, எத்தனை? ஆரஞ்சு முப்பத்தஞ்சு மூ ஐயா முப்பத்தையாயிரம் ரூபா வாங்கலாம் ஐயா.
முப்பத்தஞ்சா? ஆரஞ்சு முப்பத்தஞ்சுன்னு உன் கணக்கு யாரா சொன்னது? உனக்கு யாத்தியார் யாரா?
ஐயா
ஆரஞ்சு முப்பத்தஞ்சு. ஐயோ, எந்த வாத்தியாரா? டேய் டேய், நீ உன் தங்கச்சி எல்லாமே ஒரே மாதிரி இருப்பீங்களா கணக்குல?
இருக்காரியா ஐயா, என் தங்கச்சியை பத்தி பேசாதீங்க, இந்த இடத்துல எனக்கு கோவம் வந்துருமியா.
ஏண்டா கணக்குல
நீங்க யாரை வேணாலும் பத்தி பேசுங்கய்யா, என்னை பத்தி என்ன வேணாலும் பேசுங்க, தங்கச்சியை பத்தி பேசாதீங்க.
இல்ல கணக்கு விஷயத்துல இவ்வளவு தானே.
கணக்கு விஷயத்துல நாங்களும் சரியா இருப்போம்யா. அம்மா,
என்பதை நாரத தந்தை பிரம்மா தாய் கிழமை. சரி இருக்கட்டும், அதெல்லாம் போட்டு போகுது.
என் பெயர் வீரத்தேவன், அப்பா பேர் நம்பிராஜன்.
இப்படி ம் சரி நம்பி ரச்சனா எங்க அவரை பார்க்கலையே நானு.
இப்போ கூட வந்துட்டு போனாப்ல நம்பிராஜன். அங்கிட்டு ரயில்வே கிட்ட ஒயின் ஷாப் அங்கிட்டு இருப்பாப்ல. அவர் டைம் வந்துருச்சுல, கிளம்பிருப்பாப்ல.
இல்லை, ஏன்னா அந்த இடத்துல தான் இருக்குன்னு உனக்கு எப்படி தெரியும்?
அது வரும்போது அப்பா அங்கே தான் இறக்கி விட்டுருந்தேன், அவராக பிக்கப் பண்ணி வந்துட்டாப்ல. ஐயா, என் பெயர் வீரத்தேவன்.
நீ யாருன்னு சொல்ற? டேய், உன்னை பேரை கேட்கலடா, எரும மாட்டு பேல.
ஆ ஆ ஓ, நான் அப்படி கேட்குறீங்களா?
நீ யாருன்னு சொல்ற? ஆ டேய் முட்டாப்பலே, நீ என்ன வேலைக்கு வந்த கேட்டேன், நீ யாருன்னு கேட்டுங்க.
இடத்தின் காவலன். அப்புறம் எதுக்கு? ஓ, அந்த அந்த மாதிரி கேட்குறீங்களா?
ஆ ஆ
இந்த இடத்தில் நான் ஒரு ஆண்மகன், ஆம்பளை.
டேய் அடா திருட்டு போல,
ம், என்ன திருட்டு போய்?
நீ ஆண் மகனா பெண் மகனான்னு கேட்டேன் நானு.
அப் அப்புறம் அப்புறம் ஓ, இந்த இடத்துல அந்த மாதிரி கேட்குறீங்களா?
நீ யாருன்னு கேள்ற?
இந்த இடத்தில் நான் ஒரு பேரை சொன்னா வீரத்தே வீரத்தேவன் பேர். இல்லை இல்லை, விடுங்க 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 விடுங்க.
அட கேன,
நான் ஒரு ஆம்பளைன்னு சொன்னா தெரியும், பொம்பளையான்னு கேட்பீங்க.
அட இழுச்ச,
வேலை பார்க்குறேன்னு சொன்ன நான் ஒரு மனிதன்.
அட முட்டா, நீ மனுஷனா இல்லை மாடா நான் கேட்டேன். ஏண்டா டேய், நான் கேட்டது நீ யாருன்னு கேட்டுக்கண்டா, பதில சொல்ற.
நான் யார்? காத்து.
டேய் டேய் டேய், நீ யாருன்னு கேட்டுக்கண்டா.
நான் எங்க காத்து, எங்க நான்? ஐயா நிலா.
யாருடா நீ?
ஐயா நீ யாருன்னா அப்புறம் என்னத்ததாயா சொல்றது?
அதே நீ யாருன்னு சொல்லு.
நான் தான் வீரத்தேவன் சொல்லிட்டேன் இல்லையா?
நீ யாரு? உன் பேரை கேட்டா நீ யாரு?
நான் யார் சொல் சொல்லாம விட மாட்டேன். தெரியலையா?
தெரியாம எதுக்குடா வந்த?
நான் யார்?
உங்க அப்பா யாரா? டேய் உங்க அப்பா யாரா?
எனக்கு எங்க அப்பா எங்க அந்த சிடி முருகேசன் கொண்டு வந்து விட்டு போயிட்டார்.
ஆ உங்க அப்பா யாரா?
அவர் தான் நம்பிராஜன்.
ஏன் பேரை கேட்டனாடா?
ஆ ஆ அவர் யாருன்னு கேட்குறீங்களா?
அது யாரு?
அந்த ஆளையும் தெரியலையா, அவளையும் தெரியலையா, யாரையுமே எனக்கு தெரியல.
உங்க அம்மா யாரு?
இது எந்த இடம் என்று எனக்கு தெரியவில்லையா. நான் எங்க வந்தேன்?
அப்புறம் எப்படி வந்த?
என்ன இது சுடுகாட்டுல பேயெல்லாம் உலாவி கொண்டு அப்பா அப்பா. அப்புறம் அப்பா எப்படி வாயை வச்சு சமாளிச்சேனா
என்ன போட்ட போல நாரதர் தெரிச்சு ஓடிட்டாரோ?
பையன். இதுக்கப்புறம் ஏன்னா அந்த அஞ்சு நிமிஷம் நான் என்ன சொல்கிறேன், என் தங்கச்சியை கூப்பிட்டுருவோம். அதுக்கு முன்னாடி நான் அந்த கட்டிக்கு போகிற பிள்ளை கூப்பிடுவோம்.
சரி, இவர் சொல்றாரு போட்ட ஓடல நாரதர் தெரிச்சு ஓடிட்டாருன்னு கேட்கிறாரு.
சாமி நீங்கள் என்ன நீங்கள் என்ன சாமி வந்துட்டு நாரதர் இருக்கு இல்லையா சாமி, போட்ட அடியில் அந்த ஆள் ரெண்டு ஏதோ தெரிச்சு போயிருக்கா, அங்கே செக் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நீங்கள் கிளம்புங்க. ஆ அது தோல்வியில் ஏதாவது இருக்கா, நீங்கள் போங்க. உங்களை போய் பெரிய மனுஷன் நாங்கள் பேசுவோமா? பெரிய மனுஷனை திருப்பி வரக்கூடாது, மரியாதை இல்லாமல் போங்க.
கூப்பிட்டாதான் வரணும். வாடா தங்கச்சி, சி செல்லக்குட்டி நீ வாடா. மரியாதை இல்லாம கூப்பிட்டு ஐயோ உங்களை ஏன் அந்த பிள்ளைய நான் செல்லம்மா வாடான்னு கூப்பிடுவேன்.
வாடா போடாங்கிற. அப்போ பொம்பளை பிள்ளைல வாடா போடான்னா ஆம்பளை பிள்ளைல எப்படி விடுவேன்?
வாடி போடி நான் கூப்பிட முடியும்.
எனக்கு தெரியும்டா. அவர் ஆரம்பத்தில் ஒன்று சொன்னார், எத்தனை பேர் நான் சிரிப்பு நடிகர்கள் பெண் வேடம் போட்டு பார்த்துருக்கேன், உண்மையாகவே இன்றைக்கி தான் உண்மையான பெண்ணை நாங்கள் ஆம்பளை வேஷம் போட்டு பார்ப்போம், நான் கூட்டி வந்திருக்கோம் அவர் சொல்லும்போதே எனக்கு தெரியும்.
என்னன்னு
அந்த அளவுக்கு நான் வந்ததுலேருந்து பார்க்குறேன், நீ ஆம்பளை மாதிரி எனக்கு கண்ணில் தெரியலடா. டேய், நான் சத்தியமாக சொல்கிறேன்டா, உன்னையும் சரி இந்த நாடகத்துறையில் சந்திச்சிருக்கேன்,
தெரிஞ்சு ஒரு லிஸ்ட்டு சொல்லுங்க பாப்போம்.
உன் மச்சினே,
உன்னையும் சரி உன் மச்சனே இருக்கானே ராஜாவும் சரி,
உன் மாமே மாமே.
ம்
உங்கள் ரெண்டு பேர்த்தையும் பார்த்தா எனக்கு ஆம்பளை ஞாபகமே வர மாட்டேங்குதா.
தெரிஞ்சிருச்சா?
ஐயோ ஐயோ.
சிப்போ.